இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஐயர் ஹோட்டல்லாம் வைக்கிற மாதிரி எவ்வளோ நேரம் ஆனாலும் கெட்டியாக ஆகாமல் சாஃப்டாகவே இருக்கக்கூடிய பொங்கல், வெண்பொங்கல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். செய்யறதுக்கு நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு ச அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஒன்றரை டம்ளர், நம்ம நார்மலாக காஃபி குடிக்கிற டம்ளர் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வரும். அதுக்கு எழுபத்தஞ்சி கிராம்லேருந்து நூறு கிராம் அளவுக்கு வரைக்கும் நீங்கள் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இன்னும் இதில் என்ன இதுனாக்கா தனித்தனியாக நம்ம வேக வைக்கணும். நீங்கள் சப்போஸ் பானையில் வச்சு வடிக்கிறதுனாலும் வடிச்சிக்கலாம், குழைய வச்சு வடிச்சிக்கலாம். அப்படின்னாக்கா குக்கர்லாக்கா இது மாதிரி தனித்தனியாக வச்சுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு நல்லா கழுவிட்டு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்து இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா இது ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு குக்கரில் வேண்டான்றவங்க சாதத்தெல்லாம் குழைய இதே ப்ராசஸில் வ வடிச்சுக்கோங்க. ஆனால் பெருங்காயம் வந்து பருப்பில் சேர்த்துக்கோங்க. இப்போ சாதம் நல்லா வெந்துருச்சுது. பருப்பையும் அதே மாதிரி மூணு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பருப்புக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதுக்கு அரி மொத்தமாக நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலரை டம்ளர் தண்ணி சேர்ப்பேன். அப்போ தான் பொங்கல் சாஃப்டாக வரும். பருப்பு வெந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு மூணு விசில் வச்சா போதும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். நெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. இல்லை எனக்கு நெய் நிறையா வேண்டாம் அப்படின்றவங்க நெய் கொஞ்சமும் எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் இருக்கு இல்லையா, வாசமே இல்லாத எண்ணெய் கொஞ்சம். கடைகளில் வந்து எண்ணெய் கண்டிப்பாக சேர்ப்பாங்க. நம்ம வீட்டிலன்றதுனால நம்ம நெய் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு நான் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய டீஸ்பூன் அளவுக்கு ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துக்கோங்க. முழுசாக போட்டாக்கா அந்த பொங்கல் அந்த டேஸ்ட்டுக்கு தெரியாது. உடச்சி சேர்க்கும்போது பொங்கல் ரொம்ப வாசமாக டேஸ்டியாக இருக்கும். நம்ம நெய் நல்லா ஹீட்டான உடனே இந்த உடச்சி வச்சுருக்க மிளகை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இஞ்சியும் அதில் சேர்த்துடலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் முந்திரி பருப்பு நான் சேர்த்துருக்கேன். அது உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதில் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை முந்திரி பருப்பு செவந்து வரட்டும். கருவேப்பிலையும் கொஞ்சம் கடைசியாக சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்புலாம் கிறிஸ்பியாக ஆகிற அளவுக்கு நல்லா இதை சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. அப்படி இல்லாக்கா மிளகு கரிஞ்சு போயிடும், நல்லா இருக்காது. மிளகுலாம் தீ மிளகு சீரகம் தீஞ்சிருச்சுனாக்கா பொங்கல் டேஸ்ட்டு வீணாக போயிடும். அதனால் கரெக்டான பதத்தில் செய்யணும். நல்லா ஹீட்டான நெய் ஹீட்டான பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டிங்கனாக்கா அந்த முந்திரி பருப்பு நம்ம வறு செவந்து வரும்போது மீதி இன்க்ரீடியன்ட் எல்லாமே நல்லா வறுபட்டுரும். இப்போ வறுப்பட்ட பிறகு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை. இப்போ இந்த அரிசி வெந்திருக்குல்ல, நான் ஒன்றுக்கு மூணு பங்கு தண்ணி வச்சு வேக வச்ச அரிசி அது கூட இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக கரண்டியால் ஸ்மாஷ் பண்ணிங்கன்னா வேறு எதுவும் நீங்கள் ஸ்மாஷர்லாம் வைக்க வேணாம், பச்சரிசி தான் சேர்க்கணும். அதே மாதிரி பொங்கலுக்கு நிறைய பேர் சாப்பாடு அரிசி சேர்ப்பீங்க, அது சேர்த்தா நல்லாவே இருக்காது. பொங்கலுடைய டேஸ்ட் வந்து நல்லா வரணும் அப்படின்னாக்கா பச்சரிசி சேர்க்கணும். நான் இன்றைக்கி பொன்னி பச்சரிசி சேர்த்துருக்கேன். நல்லா மி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்ச பருப்பையும் அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா பொங்கல் ரெடி ஆகிடும். இந்த மெத்தடில் செய்யும்போது பொங்கல் வந்து நீங்கள் எத்தனை மணி நேரம் ஆனாலும் கெட்டியாக போகாது, சாஃப்டாகவே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
இல்லை எனக்கு கொஞ்சம் கலராக வேணும் அப்படின்னாக்கா பாசிப்பருப்பில் நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி வெண்பொங்கல் வெள்ளையாக தான் பிடிக்கும், அதனால மஞ்சத்தூள் சேர்க்கலை. தேங்காய் சட்னி இல்லை சாம்பார் ரெண்டுத்துக்கூடி பரிமாறும்போது சூப்பராக இருக்கும் இந்த பொங்கல். இந்த சாஃப்டான நம்ம நினைப்போம் நம்ம ஐயர் கடையில் மட்டும் இப்படி டேஸ்ட்டாக இருக்க பொங்கல், இந்த மத்தல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.